தமிழகத்தில் விடியல் ஆட்சி வந்ததுக்கப்புறம் வேற்று மதத்தை சார்ந்தவர்கள் ஹிந்து கோவில்களில் நுழைவது அதிகரித்து வருகிறது, அதை பார்க்கிறோம். அந்த வகையில் சென்னை கபாலீஸ்வரர் கோ கோவிலில் ஒரு துலுக்க பெண் தொழுகை நடத்தியிருக்கிறார்கள். நீலாங்கரையைச் சேர்ந்த ஆயிஷா பானு என்ற பெண் தொழு தொழுகை நடத்தியிருக்கிறார். இந்த சம்பவம் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடந்திருக்கிறது. இதை வந்து ஒரு பிரைவேட் யூடியூப் சேனல் ஒன்று அதை வந்து வீடியோவாக எடுத்திருந்து அவர்களுடைய சேனலில் அந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார்கள். இது வைரல் ஆனதுக்கப்புறம் இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தான் கோவில் நிர்வாகம், அதாவது இந்த அறநிலையத்துறையில் பணிபுரியக்கூடிய பாலமுருகன் என்பவர் இதற்காக புகார் கொடுத்திருக்கிறார் காவல் நிலையத்தில். அது சைபர் கிரைம் பிரிவுக்கு அது மாற்றப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் அந்த யூடியூப் சேனல் இப்பொழுது பிளாக் ப செய்யப்பட்டிருக்கிறது. அந்த யூடியூப் சேனல் இப்பொழுது வரவில்லை. இருபத்தி நாலாம் தேதி நடந்த சம்பவத்துக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் காவல்துறையில் புகாரே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் இந்த பொண் வந்து போனதை பற்றி எந்த ஒரு செய்தியும் யாருக்கும் தெரியவில்லை இந்த அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும். இதற்கு இந்த விஷயம் தெரிஞ்சோடனே பாரத் ஹிந்து முன்னணியை சேர்ந்த பிரபு அவர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மனுவை கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடையிலான சிசிடிவி ஃபுட்டேஜுகள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும் உடனடியாக. ஏன்னா அது வந்து டெலீட் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது, உடனடியாக அது பாதுகாக்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் எப்படி வந்து இந்த இதையெல்லாம் மீறி ஒரு பெண் வந்து இங்கே தொழுகை வரைக்கும் நடத்தி சென்றிருக்கிறாள் அப்படின்னா அது எப்படி நடந்திருக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஏன் வந்து யூடியூப் சேனலில் வந்து இது பிளாக் செய்யப்பட்டது, இது நீக்கப்பட்டது அப்படிங்கக்கூடிய கேள்வியும் அவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். இதே போல தான் இப்போ வந்து திருவான்மியூரில் பாம்பன் சுவாமிகள் கோவில் இருக்கிறது. அந்த ஜீவசமாதியில் இலவச அன்னதானத்தை ஹெச்ஆர்என்சி தடை செய்திருக்கிறது. தொடர்ந்து வந்து ஹெச்ஆர்என்சியினுடைய போக்கு இப்படி இருக்கிறது.
முதல்ல என்னன்னா, இந்த ஒரு பெரிய குற்றம்னு ஒன்று உண்டு. என்ன அப்படின்னா, தடயங்களை அழிப்பது குற்றம்னு. தடயங்களை ஒருத்தன் அழிச்சான்னா நடவடிக்கை எடுக்க வேண்டியது காவல்துறை இல்லையா?
ஆமாம்,
இன்னைக்கு காவல்துறைக்கு பயந்து இன்னைக்கு தனியார் இந்த மாதிரி ஒரு மனுவை கொடுக்க வேண்டியிருக்கு, இதையெல்லாம் பாதுகாருங்கள்னு. அப்போது எவ்வளவு நம்பகத்தன்மையற்றதாக இந்த தமிழக அரசில் இருக்கக்கூடிய அறநிலையத்துறையும் காவல்துறையும் மாறி இருக்கிறது என்பதற்கு இது ஒரு அர்த்தம். யூடியூப் சேனலில் இந்த வீடியோ இருக்குது, அதை எடுன்னு காவல்துறையே சொல்லிச்சான். ஏன்டாப்பா இதுதானே உனக்கு அந்த கோ கேஸுக்கு எவிடன்ஸு? இந்த பொம்பளை அங்கே வந்து தொழுதா, இதோட எவிடன்ஸு யூடியூப்பில் இருக்குது, அதை ஏன் நீ எடுக்கணும்னு சொல்கிற? இவன் ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான்னா, இது யூடியூப்பில் வைரல் ஆனதுக்கப்புறம் இதனால் ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாது, அதுக்கப்புறம் அதனால் நான் கொடுத்து தான் வைப்போமேனு கொடுத்து வச்சுருக்கான். சரி, அப்போ அவன் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்தான்னா அந்த கம்ப்ளைண்ட்டுக்குள்ளே ப்ரூஃப் எது? இது. இப்போ யாருக்கு இப்போ வந்து அதுக்குள்ளே ப்ரூஃப் அழித்தது யார்? காவல்துறை. ஒரு புகார் வந்த உடனே அதற்குள்ள தடயத்தை அழிப்பதற்கு காவல்துறை வேலை செய்கிறது என்றால் காவல்துறை is a party to the crime. ஒரு கிரிமினல் வேலையை செய்திருக்கிறது. ஒரு கிரிமினலுடன் இன்னொரு கிரிமினல் கூட்டு சேர்ந்து தடயத்தை அழித்திருக்கிறார்கள் தானே. இதை தவிர இதில் வேறு என்ன இருக்க முடியும்? இதுக்கு இடையில் ஒரு ஆள் இந்த வாடகைக்கு பேச போவார், அவர் பேர் என்ன?
சுகி சிவம்.
ஆ அவர் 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 அந்த வாடகை பேச்சாளர். அந்த வாடகை பேச்சாளர் எங்கேயோ பேட்டி கொடுக்கும்போது வேறு மதத்துக்காரன்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிடுறான், இவன் வராதே வராதேன்னு போர்டு வைக்கிறான். இந்த ஆள் பேசினான். நம்ம கவனிங்க, அவன் வா வான்னு எதுக்கு இவன் வரேன்னு சொல்கிறான்னு இங்கே வந்து தொழுகை நடத்துறதுக்கு வரான். அப்போ இவனுக்குள்ள எதிர்பார்ப்பு என்னன்னா அவன் இங்கே வந்து தொழுகை நடத்தணுங்கிற இது இவன் எதிர்பார்ப்பு. ஏன்னா ஏற்கனவே இப்போ நாட்டில் ஒரு பல இடங்கள் ஒரு அயோக்கியத்தை நடந்துக்கிட்டு இருக்கு. சில கோயில்களெல்லாம் இடிச்சு இந்த பயிலுக வந்து மசூதியாகவும் தர்காக்களாகவும் வந்து இதுக்கெல்லாம் புதுசாக ஒரு பேர் வச்சுருக்கான், திராவிடியன் இஸ்லாமிக் ஸ்டைல் ஆஃப் ஆர்கிடெக்சரா. இது எங்கிருந்துற புது ஸ்டைல் வந்தது? சரி, உங்கள் துலுக்கனுக்குள்ள அடிப்படைக்கு விரோதமான விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்குமே. நீங்கள் தான் உருவ வழிபாட்டை ஏற்றுக்க மாட்டீங்க, அதில் இந்த மாதிரியான சிம்பிள்ஸ் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய இதெல்லாம் அதில் இருக்குது. அது எங்கேருந்து வந்தது? அப்போ கோயில்களை ஆக்கிரமித்து அது எனக்கு சொந்தம்னு அதுக்கு ஒரு திருட்டு வரலாறு எழுதக்கூடிய கூட்டம். அந்த கூட்டத்துக்கு மாமா உத்தியோகம் பார்க்கக்கூடிய வேலையை இன்னைக்கு வந்து இந்த ஆள் செய்துக்கிட்டு இருக்காப்படி. யார்? இந்த வாடகை பேச்சாளர் சுகி சிவம். இந்த இப்போ இது வந்திருக்குல்ல, இப்போ இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தார்? வந்து வீடியோலாம் வைரல் ஆச்சு இல்லை, எதுக்கெல்லாமோ பொத்துக்கிட்டு வந்து க அபிப்பிராயம் சொல்லக்கூடியவர் ஏன் இப்போ இதுக்கு வந்து கண்டிக்க வேண்டியது தானே? ஏன்டா கோயிலுக்குள்ளே வந்து தொழுகை பண்ணுறேன்னு இப்போ நீ கேட்க வேண்டியது தானே? ஏன்டா அவன் கோயிலுக்குள்ளே வந்து கபாலீஸ்வரரையும் கற்பகத்தையும் ஏன் அவன் பார்த்தான்? அவன் அங்கே வந்து தொழுகை இல்லையாடா பண்ணான்? இந்த லட்சணத்தில் இந்த போர்டை எடுத்து விட்டாங்க பழனியில். உடனே இந்த அம்புட்டு கம்யூனிஸ்ட்காரன் இந்த பாலபாரதி என்னெல்லாமோ எல்லாம் சேர்ந்து எடுத்து அங்கே வந்து அந்த போர்டையே வைக்கப்படாதுன்னு கடைசியில் கோர்ட்டில் போய் ஆர்டர் போட்டு அதை வாங்கி கொண்டு வச்சாங்க. ஏற்கனவே நீங்கள் வந்து திருநெல்வேலியில் நம்ம நெல்லையப்பர் கோயிலுக்குள்ளே இந்த மாதிரி ஒன்று பர்தா எடுத்து உள்ளே சுற்றிக்கிட்டு வந்து, தேவி பண்டத்தில் நம்ம ஆதி ஜெகநாத பெருமாள் கோயிலில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான சம்பவங்கள் அடுத்தடுத்து எதற்கு நடக்கிறது? அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்குள்ள இந்த துலுக்கனுக்குள்ள வெப்சைட்டில் திருவண்ணாமலை கோயில் மாதிரி சில கோயில்கள் பேரை போட்டு இங்கெல்லாம் குண்டு வைக்கணுங்கக்கூடிய மாதிரியான ஒரு செய்தியும் வந்தது. இந்த பின்னணியில் இன்றைக்கி இந்த விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புத் தஹரீர்லேருந்து ஐஎஸ்ஐஎஸ்லேருந்து என்னென்னலாம் பெரிய அமைப்பு உண்டோ அம்புட்டு அமைப்பில் உள்ள பயங்கரவாதியும் பிடிக்கிற ஊர் தமிழ்நாடாக இருக்கும். அப்போ இது வந்தது உளவு பார்க்க வந்துதான். இப்போ தான் அவங்க தான் சொல்லிவிட்டாலே இந்த தற்கொலையெல்லாம் பண்ணுறது வந்து ஏற்றுக்கலாம், எல்லாம் பிரச்சனை இல்லை, சண்டையில் தற்கொலை பண்ணிக்கிறதெல்லாம் தப்பு இல்லைன்னு தான் துலுக்க மாடல சொல்லிவிட்டாங்களே. முன்னாடி அதெல்லாம் பாவம் நானுவ. இப்போ வந்து வெடிகுண்டு வச்சு கொல்றதுக்கு வரும்போது தற்கொலையெல்லாம் எல்லாம் ஏற்றுப்பாருன்னு இப்போ தான் அவங்க புதுசாக ரேடிக்கல் இஸ்லாம்னு என்னத்தையோ சொல்லிக்கிட்டு இருக்கானுவ. சரி, அதுக்குள்ளே ஒத்து ஒத்திகையான்னு கூட இருக்கலாமே, இது எதா வேணாலும் இருக்கலாமே. ஸோ அப்போ இந்த கோணத்திலே விசாரணை வரக்கூடாது, அப்போ யாருன்னு இருக்கக்கூடாது. அப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே அவன் அங்கேருந்து அதை ரிமூவ் பண்ணுங்கிறான்.
அப்போ தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? அப்போ இப்போ நம்ம எதை பார்க்கணுன்னா, அந்த ஐஎஸ்ஐஎஸ்க்காரனுக்குள்ள அந்த ஆதரவு பத்திரிகை, அந்த வாய்ஸ் ஆஃப் கொரசான், அதில் தான் அது வந்தது. இந்த மாதிரி முக்கியமான கோவில்கள்லாம் குண்டு வைக்கப்பட வேண்டும்னு. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த சம்பவம் பார்க்கப்பட வேண்டும். ஹிந்து கோவில்களுக்கு ஆபத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நான் ஸ்ரீ டிவியில் இந்த விஷயத்தை சொல்லிக்கிட்டு வரேன். இப்போமாவது இதை வந்து அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது என்னென்னா, அந்த பாரத் இந்து முன்னணியைச் சேர்ந்த பிரபு அவர்களுக்கு பாராட்டுக்கள். இந்த விஷயத்தை பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி உடனடியாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. என்னென்னா, இதுவரை உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜை ப்ரிசர்வ் பண்ணணும். ஏன்னா ஒரு வாரமாக பதினஞ்சு நாளாக தான் இருக்குமா இருக்கும் பேக்கப். அதுக்கப்புறம் பேக்கப் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது?
ஆமாம், ஈஸியாக சொல்கிறது அதானே.
நம்ம சொல்கிறது தானே. ஏன்னா இவங்களுக்குள்ள ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரலாறு தான் நமக்கு தெரியுமே. சிலிண்டர்னுலாம் கூட சொல்லுவாங்க, அதெல்லாம் வித்தியாசமான ஒரு ஃபா ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டு. அதனால் இவங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க அப்படிங்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு இருக்கிறது இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மேலே. ஸோ இந்த மாதிரியான தவறுகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக அவர் இன்றைக்கு அந்த விஷயத்தை செய்திருக்கிறார். உண்மைக்கு அது ஒரு நல்ல ரியாக்ஷன், செய்ய வேண்டிய ஒரு வேலை. காளையர் கோவிலில் இதே மாதிரி ஒரு சம அங்கே கிறிஸ்தவன் உள்ளே பூந்து இது நடத்தினான். ஸோ அப்போ ஹிந்து கோவில்கள்லாம் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடப்பது, அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில்களை ஒழிக்கணும்னு சொல்லி ஒரு மந்திரியே பேசினான். அந்த ஆளுக்கு பேர் என்ன? உதயநிதி. அந்த ரேஸ் ஓட்டிக்கிட்டு இருக்கா.
உதயநிதி ரேஸ்.
அப்படி கேகே நகரில் ரோட்டில் போக முடியல மனுஷன், வண்டியே போக முடிய மாட்டேங்குது. இந்த ராமசாமி சாலையிலும் லட்சுமணசாமி சாலையிலையும் அப்படி தூரம் தோண்டி போட்டிருக்கான். உனக்கு என்னடான்னா ரேஸ் ஓட்டுறேன், இதில் இல்லாமல் பேப்பரில் போட்டிருக்கேன், ஏதோ ஒரு சினிமா கறிக்கா வேண்டி ரேஸ் ஓட்டுறான்னுலாம் வேறு போடுறான். ஸோ அந்த ஆள் பேசுகிறான் போயிட்டு சனாதன தர்மத்தை ஒழிக்கணும். நம்ம பக்கத்தில் ஒரு மந்திரி உட்காந்துருக்கேன், அவன் தான் ஹிந்து அறநிலையத்துறை மந்திரி. இப்போ அந்த மந்திரி எப்படி கம்ப்ளைண்ட் கொடுப்பாரு? ஏன்டா உன் கொள்கையே கோவிலை இடிக்கணும்னு, அந்த கொள்கை இருக்கக்கூடிய அரசாங்கம் கோயிலுக்குள்ளே வந்து தொழுகை நடத்தணுங்கிறதுல எப்படி ஜென்யூனாக இருப்பேன்? இதுக்கிடையில் ஜட்ஜு வேறு சொல்கிறாரு, ஒன்று ஸ்டாலின் போகணும், இல்லைன்னா உதயநிதி போகணும். அப்போ கோர்ட்டே இவருக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்துருச்சு. ஸோ அந்த அளவு ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். இப்படிப்பட்ட ஒரு பின்னணியில் இந்த விஷயம் நடந்திருக்குங்கும்போது இது ஒரு திட்டமிட்ட சதியாக பார்க்கப்பட, இதே வழக்கம் போல் அது இப்படி தான் நடந்துக்கும். அதுக்கப்புறம் பாம்பன் சாமிகள் சமாதி, அவங்க முப்பது வருஷமாக அன்னதானம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களாம். ஆனால் இப்போ வந்து இவர் போய் அறநிலையத்துறை வந்து இன்றைக்கி அந்த அன்னதானம் கொடுப்பதை தடுத்திருக்கிறார்கள். தடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த பாத்திரத்தெல்லாம் கொண்டு ஓடு அப்படின்னு சொல்லி விரட்டியிருக்காங்க.
ஆமாம்,
அப்போது என்னெல்லாம் பாருங்கள், ஒரு அன்னதானம் கொடுப்பதற்கு கூட இன்றைக்கி வந்து நமக்கு உரிமை இல்லை.
ஆனால் துலுக்கச்சி வந்து தொழுகலாம்.
ஆனால் துலுக்கச்சி கோயிலுக்குள்ளே வந்து தொடலாம், கிறிஸ்தவன் கோயிலுக்குள்ளே வந்து அல்லேலுயா ஸ்தோத்திரம் அலுமினிய பாத்திரம்னு கத்தலாம்.
ஆமாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நடந்துச்சு.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு ரூபாய் வந்து கத்திட்டு போனான். ஆனால் இங்கே என்னடான்னா ஹிந்துக்கள் மட்டும் கோயிலில் அன்னதானம் கொடுத்துடக்கூடாது.
அப்போ இது ஹிந்து விரோத அரசா இல்லையா? அப்போ இந்த அரசுக்கு உள்ள அஜெண்டா என்ன? இப்போ அன்னதானம் கொடுப்பது என்பது நமது கடமைகளில் ஒன்றாக சொல்லப்படுகிறது.
நிச்சயமாக.
இன்னும் சொல்லப்போனால் இந்த வாடகை பேச்சாளர் இருக்கார், ஆ இதில் ஒரு வேடிக்கை என்ன, ஏன் திருப்பி அந்த ஆளை கூப்பிடுறேன்னா ஏன் யோசனையைத்தான் கேட்குறான் திமுககாரன்னு அந்த ஆள் சொல்கிறான் அப்படி இல்லையா?
சுகிசிவம். ஆமாம்
இவர் அடிக்கடி சித்தர் முறை தான் பழனியில் இருக்குது அப்படின்னாரு அப்படின்னு இந்த எத்தர் சொல்கிறாரு. சித்தருக்குள்ள முறைன்னா என்னன்னு இவருக்கு தெரியுமான்னு தெரியலை. திருமூலர் சித்தர் தானே, அவருக்குள்ள திருமூலரோட பாயிரத்திலேயே இருபத்தெட்டு ஆகமங்கள் இயம்பப்பட்டது சிவபெருமானால்.
ஆமாம். ம்
அப்புறம் என்ன சொல்கிறாரு, இந்த ஆகமத்தை மீறி ஏதாவது விஷயங்கள் நடந்தால் என்னென்ன அழிவு உண்டாகுங்கக்கூடியது திருமந்திரத்திலேயே பாடல் இருக்குது இருக்கு.
ஆமாம்.
அப்போ இவர் எந்த சித்தரை இவர் சொல்ல, சித்தரே இதுதான் முறைன்ட்டார். ஆனால் இந்த அத்தர் அதுக்கு வேற ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டார். நம்ம பிரச்சனை என்னென்னா, நீர் தானே அப்பப்போ யோசனை சொல்லுவீர் அரசாங்கத்துக்கு, இது பண்ணது அயோக்கியத்தனம்னு சொல்லி நீங்கள் கண்டித்து ஒரு ஒரு அறிக்கை விடுவாரா? ஏன்னா இவர் சித்திரமுறை தெரிஞ்சவர் இல்லை. இந்த எவன் ஒருத்தன் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்கிறானோ அந்த பயலுக்கு தான் ஒன்றும் தெரியாது. அங்கங்கே என்னத்தையாவது நுனிப்புள்ளோட மேடைக்கு வேண்டி விற்கிறது. என்ன சொல்கிறாரு? யாவர்க்கும் அறியவாம் இறைவர்க்கோர் பச்சலை, யாவர்க்கும் அறியவாம் பசுவிற்கோர் வாயுரை, யாவர்க்கும் அறியவாம் உண்ணும் போதோர் கைப்பிடி.
ஒரு வாயுரை போதோர் கைப்பிடி.
இந்த அன்னதானம் என்பது உனது தினசரி கடமை என்று சொல்லி இருக்கக்கூடியது திருமந்திரம். எனக்குள்ள ஒரு அன்றாட கடமையை என்று செய்ய இருக்கிறார் அப்படின்னு சொன்னான்னா, the government has acted against the fundamental right of a Hindu. ஏன் இப்போ பேசலை சுகிசிவம்? அப்போ இப்படி ஒரு ஹை ஹேண்டட், அதாவது எப்படியாவது ஹிந்து மதத்தையும் ஹிந்து மத சடங்குகளையும் ஒழிக்க வேண்டும், இதை தவிர வேறு நோக்கம் இருப்பதாகவே தெரியல. இதே முன்னாடி பார்த்தீங்கன்னா வட சென்னையில் ஒரு கோயிலில் நீங்கள் வந்து கோயிலில் பொங்கல் வைக்கப்படாத, அந்த பைசாவை தந்துருங்க, நாங்கள் பொங்கலை வச்சு போடுறோம்.
ஆமாம்.
ஏன்டா இது உனக்கு என்ன கலெக்ஷன் நடத்துறதுக்குள்ள எக்ஸிபிஷனும் மியூசியமும் மாடா கோவில்? நீ கணக்கெழுதுறப்ப நீ எப்படிடா என் கோவிலுக்குள்ள முறை என்னங்கிறது நீ எப்படி முடிவு பண்ண முடியும்? ஏண்டா உன் கூடையே உங்ககிட்டயே வாங்கி தங்குற வீரமணியே இந்த விஷயத்தை தன்னடா உங்ககிட்ட சொன்னான். இப்போ இந்த முருக மாநாடு முடிஞ்ச உடனே ஒரு இடத்துல கூட ஹிந்து தான் ஹிந்துவாக தன் சமய கடமையாக அவனே ஏற்றெடுத்து எந்த விஷயத்தையும் செய்திடப்படாது. இது என்ன அப்படின்னு சொன்னால், ஹிந்துக்களுக்குள்ள சுயசார்புங்கக்கூடிய முதுகெலும்பை கண்ணி கண்ணியாக இவர்கள் உடைத்து வருகிறார்கள். அன்னதானம் நீங்கள் ஒரு குரூப்பாக செய்யக்கூடியது, அதாவது சமுதாயத்தில் பலர் ஒன்று சேர்ந்து செய்யக்கூடியது, அதை செய்ய விடுறதில்லை. உழவாரப்பணி எல்லாரும் ஒன்று சேர்ந்து சமயத்திற்காக செய்யக்கூடியது. ஹிந்து அசோசியேஷன் ஹிந்து திரட்சி எந்த இடத்திலையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காகவே சேகர் பாபு தொடர்ந்து இந்த வேலையை செய்து வருகிறார். இதுக்கிடையிலே சில ஆதீனங்கள்லாம் வேற கிளம்பி நாங்கள் அவரையே காவி கட்ட வைத்து விட்டோமே, இன்னும் இவங்களுக்கு ஏதாவது அவர்னால பிரச்சனை வருங்கிற பயமோ என்ன எழவோ தெரியலை. நல்லா யோசிச்சு பார்க்கணும். இந்த சமயத்தை பாதுகாப்பதற்காகத்தான் ஆதீனம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஆதீனம் பதவியை பாதுகாப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டது அல்ல ஆதீனம். இன்னொரு ஒரு ஜீயர், அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் ஜீயர், அவர் அந்த அவர் அங்கே புகழ்ந்தெடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கார். நீங்கள் வந்து ஹிந்து சமுதாயத்துக்கு, நீங்கள் சார்ந்த சம்பிரதாயத்துக்கு நீங்கள் துரோகம் இழைக்கிறீர்கள். இதற்காக இந்த ஆதீனங்களும் இந்த ஜீயர் மடங்களும் ஸ்தாபிக்கப்படவில்லை. இந்த சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக ஸ்தாபிக்கப்பட்டது. உங்கள் சுயநலத்திற்காக அந்த அந்தஸ்தை நீங்கள் விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் விளைவு இன்னைக்கு என்னடான்னா, ஒரு சாதாரண மனுஷன் தர்மகாரியம் செய்வதற்கு கூட தமிழகத்தில் இன்று தடை என்ற நிலை உருவாகி இருக்கிறது. ஆன்மீக பெரியவர்களை உங்கள்கிட்ட பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் நிலைக்கு நியாயமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். உங்கள் சுயநலத்திற்காக சமுதாயத்தை விலை பேசாதீர்கள். இப்படிப்பட்ட ஒரு அரசு இன்னும் கொஞ்ச நாள் இருந்ததுன்னா இந்த நாட்டில் ஹிந்துங்கக்கூடிய வார்த்தையை உச்சரிப்பதற்கு கூட தடை என்பது ஏற்படும் என்பதில் எந்த மாற்று சிந்தனையும் இருக்க முடியாது.